அறிவில்லாத மனிதருள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதருள்ளம் பணிவில்லாதது.
Makkal Thilagam முதலமைச்சராக இருந்தபோது மாணவர்கள் இன்ஜினியரிங் படிப்பில் சேர ஆர்வம் அதிகமாகி ட்ரெண்டிங்கில் போய்கொண்டிருந்தது. ஆனால் அரசாங்க இன்ஜினியரிங் காலேஜுகள் மிக குறைவு, அதாவது மாணவர்களுடைய எண்ணிக்கையை விட குறைவாக இருந்தது. அதனால் அவர் ஒரு முடிவெடுத்தார். அமைச்சரவை கூட்டி தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்க விருப்பப்பட்டார். அதை விவாதித்து ஒப்புக்கொள்ள வைத்தார். அன்று முதல் அரசாணையும் வெளியிட்டார். நிறைய தனியார் பொறியியல் கல்லூரிகள் வெகு வேகமாக வளரத் தொடங்கின.